வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த Panama Royal Media சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் கேரியர் கவுன்சிலர் கணேஷ் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நம்ம கேரியர் கவுன்சிலிங் பற்றி பார்த்துருக்கோம். அதையே கண்டினியூஸாக இன்றைக்கி நல்லா விரிவாக்கமாக பார்ப்போம். Why career counselling is important, அதாவது ஏன் கேரியர் கவுன்சிலிங் வந்து இம்பார்ட்டண்ட், அது முதல்ல நம்ம பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மாணவர்களோட குழப்பம், 12th முடிச்சோன்னு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதாவது டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாராக இருக்காங்கன்னா சயின்ஸு, காமர்ஸு, ஆர்ட்ஸ் பிரிவுகள் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் வந்து 12வது ஆஃப்டர் 12th top courses என்ன எடுக்கலாம் அப்படின்னு நம்ம அதை முதல்ல பார்த்துருக்கோம். மறுபடியும் இப்போ அதை விரிவாக பார்ப்போம். MBBS, engineering, BCom, BA, paramedical இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் செலக்ட் பண்ணலாம். ஃப்யூச்சர் டிமாண்ட் கோர்சஸ் என்ன அப்படின்னா அது வந்து 2030 வரைக்கும் இருக்குன்னு சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு மேலேயும் போகலாம். AI, cyber security, cloud computing, health care இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இதுக்குண்டான கோர்சஸ் செலெக்ஷன் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து interest, strength, scope, budget, location, இதெல்லாம் வந்து இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபீஸிபிலிட்டிஸ் எல்லாம் நம்ம இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோர்சஸ் எடுக்கலாம். சேலரி எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங், சிஏ, டேட்டா சயின்ஸ் சம்பளம் ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருக்கும். அப்புறம் கவர்மெண்ட் ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் TNPSC, யூபிஎஸ்சி, பேங்கிங், போலீஸ் இதெல்லாம் நீங்கள் எழுதலாம் கவர்மெண்ட் ஜாபுக்காக. இந்த எக்ஸாம்னால எழுதி பாஸ் பண்ணால் நம்ம அதுக்கு உண்டான கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம். ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன், இங்கிலீஷ், ப்ரோக்ராமிங் இதெல்லாம் நம்ம ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கலாம். இண்டஸ்ட்ரி எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில் போகணும்னு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா டிகிரி, ப்ராஜெக்ட்ஸு, இன்டர்ன்ஷிப்பு, போர்ட்ஃபோலியோ இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கணும். Parents versus students mind set எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டை கேட்கணும்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க என்ன ஐடியா வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்து அவங்க சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு நீங்களே வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட்டு வச்சு நீங்கள் உங்கள் நாலேஜ் வந்து செக் பண்ணிக்கணும், உங்கள் ஸ்கில் செட்டை வந்து செக் பண்ணிக்கணும். அடிக்கடி போய் ஒர்க் ஷாப்ஸுக்கு மேலே நடக்கும், அதை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணணும். காலேஜ்லேயும் வைப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஜாப் ஃபேர்லேயும் வைப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் போய் கண்டிப்பாக கம்பல்சரியாக அட்டன் பண்ணி நீங்கள் உங்கள் ஸ்கில் செட்டை வளர்த்துக்கணும். நம்ம ஜாபுக்கு தேடி போகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா கோர்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க, தகவல் வழங்குவாங்க. அதைப்படி நீங்கள் இன்னும் நிறைய கைடன்ஸ் வச்சு நீங்கள் மூவ் பண்ணிக்கணும். லோ பட்ஜெட் கோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா nursing, web development, digital marketing, இதெல்லாம் நல்ல ஸ்கோப் இருக்குது. லோ பட்ஜெட் கோர்ஸ் தான். நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கேரியர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு, வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், படித்து அங்கே வேலை செய்யணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு உண்டான ஸ்கில் செட் என்ன டெவலப் பண்ணிக்கணும்னா IELTS, visa, scholarships இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த கோர்ஸ் IELTS course எல்லாம் வந்து லாங்குவேஜ் கோர்ஸ் மாதிரி இதுக்கு உண்டான ஸ்கில் செட்டு நீங்கள் வளர்த்து வச்சுக்கணும். இப்போ இந்த TNPSC பற்றி விரிவாக்கமாக பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தமிழக அரசு வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்புக்கு உண்டான தேர்வு நடத்தி அதில் வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத, என்ன மாதிரி யார் யாருக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹை லெவல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக வேண்டும்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஹை லெவல் ஆஃபீஸர்ஸ் ஆகணும்னா deputy collector, DSP, assistant commissioner, district registrar, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதாவது குரூப் 1 எடுத்தீங்கன்னா டாப் லெவல் ஆஃபீஸர் ஜாப்ஸ் கிடைக்கும். அது என்னென்ன டாப் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னா, ஹை லெவல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக வேண்டும்னா அது யார் யார் என்னென்ன போஸ்டிங் அது இருக்குன்னா, deputy collector, DSP, assistant commissioner, district registrar, இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாம் வேணும்னா ஆக இவங்களை மாதிரி ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் குரூப் 1ல் எக்ஸாம் எழுதணும். குரூப் 1 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகலாம். அதுக்கு உண்டான qualification any degree, age limit வந்து பார்த்தீங்கன்னா 21ல 32. அதர்ஸ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னா நீங்கள் ஓபிஎஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கு அப்ளை பண்ணி அதுக்கு உண்டான தகுதிகளை வந்து நீங்கள் வளர்த்திக்கலாம். குரூப் 1 அப்படின்னு ஐஏஎஸ் லெவலுக்கு அடுத்த உயர்மட்ட ஜாப் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா TNPSC Group 2ல் வந்து 2, 2A வந்து ஆஃபீஸ் லெவல், அதுக்கு வந்து நான் இன்டர்வியூ ஜாப்ஸ். இதுக்கு வந்து இன்டர்வியூ தேவை இருக்காது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் அதுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, sub register, assistant section officer, cooperative inspector, junior employment officer, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகலாம். அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி போதும். ஏஜ் லிமிட் வந்து அதுக்கும் 18லேருந்து 32 வரைக்கும் இருக்கணும். குரூப் 2ன்னா என்ன ஆஃபீஸர்னா ஆஃபீஸில் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஆஃபீஸராக போகலாம். அது நல்ல சேஃப்டியான ஜாப் வேணும்னா இந்த மாதிரி வேலைக்கு போகலாம். பர்மனெண்ட் ப்ரொமோஷன் நல்லா கிடைக்கும். குரூப் 3ல் வந்து என்ன மாதிரி ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செக்ரட்டரியேட்டுக்கு போகலாம். செக்ரட்டரியேட்டில் அட்மின் ஜாப் கிடைக்கும். அதில் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா stationery fire officer, junior inspector of cooperative societies. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டில் வந்து அட்மின் பேஸ்டு ஜாப் விரும்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எழுதலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க், அப்புறம் அசிஸ்டண்ட் ஜாபு இதெல்லாம் கிடைக்கும். அது என்ன மாதிரி ஜாப் அப்படின்னு கேட்டால் village administrator officer, VAO, junior assistant office, typist, bill collector, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகலாம் கவர்மெண்ட் ஜாபில்.
டென்ஷன் குறைவான ஜாப் வேலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th pass பண்ணால் போதும் மினிமம். அதுக்கு வந்து குரூப் 4ல் வந்து TNPSCயில் ECS ஈஸியாக ஒரு இருக்கிற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம். அதில் வந்து நிறைய லட்சக்கணக்கான பீப்புள் எழுதுகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா village administrator officer, village revenue officer, revenue administration officer, இந்த மாதிரி வேலையெல்லாம் கிடைக்கலாம். அதுக்கு என்னென்ன 10th pass பண்ணால் போதும். இது என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜில் முக்கியமான கவர்மெண்ட் போஸ்ட்டு. பப்ளிக் இன்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலைக்கு போகலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you நண்பர்களே.